அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏகப்பட்ட இன்சல்ட்டும் வந்து செய்கிறாங்க. இந்த அபூ லஹப் கூட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் எங்கெல்லாம் போய் தாவா செய்வாங்களோ அந்த இடத்துல பின்னாடியே அவன் வந்துட்டு என்ன சொல்லிடுவான், துல் மஜாஸுங்கிற அந்த மார்க்கெட்டு, என்ன துல் மஜாஸுங்கிற ஒரு மார்க்கெட் இருந்தது மக்காவில். அந்த மார்க்கெட்ல எல்லாம் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தாவா செய்வாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர், என்னை ஏற்றுக்குங்க அப்படின்னா அவன் பின்னாடியே வந்து கிண்டல் பண்ணிகிட்டே வருவான். இந்த மனிதரை வந்து ஏற்றுக்கொள்ளாதீங்க, இவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா உங்கள் ஊரை விட்டு உங்களை வந்து துரத்தி வைக்கிறது, அது மாதிரி ஃபித்னா பண்ணுறதுக்காகவே இவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில சம்பவம் பாருங்க. இந்த அபயம் இல்லாத இந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க மேலே நடந்த பலவிதமான கொடுமைகள் வந்து நடக்குது. அதில் உச்சகட்டமான கொடுமை எது அப்படின்னா, எல்லாருமே ஃபேமஸான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா அம்மார் லியானுடைய சம்பவம். அம்மார் பின் யாசிருடைய அந்த ஃபேமிலி மேலே இழைக்கப்பட்ட கொடுமை இருக்கு இல்லையா. ஏன்னா முதல் முதலாக கொல்லப்படுறவங்களும் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் கொல்லப்படுறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சம்பவம். இது உஸ்மான் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, அகமதுல வந்து இது வருது, 439வது ஹதீஸு. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நபி தோழர்களை தன்னிடம் வர செய்தார்கள். அதாவது பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு கிலாஃபத்து வருது இல்லையா, அந்த காலத்தில் வந்து பேசிக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு நபி தோழர்களை கூப்பிடுறாங்க. அதில் அம்மார் ரலியல்லாஹு அவங்களும் இருந்தாங்க. அப்போ அந்த சஹாபாக்களை கூப்பிடுறாங்க சும்மா. அதில் அம்மார் ரலியல்லாஹு கூட வர்றாரு. அப்போ அவரை பார்த்து சொல்றாரு, இவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டா அப்படிங்கிறார். அம்மாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஃபத்ஹா என்னும் இடத்தில் நான் சென்று கொண்டிருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்து உடன் வந்து கொண்டிருந்தார். ரசூல்லா வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை பிடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் சுமையா ரலியல்லாஹு ஆகியோருக்கும் வேதனை தந்து கொண்டிருந்த காஃபிர்களை கடந்து சென்றார்கள். யாசிர் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அம்மாருடைய அப்பா, அவருக்கும் அவங்களுடைய அம்மா சுமையா ரலியல்லாஹு, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அபூ ஜஹில் வந்து ரொம்ப கொடுமையாக வந்து வேதனை பண்ணிட்டு இருக்கான். எந்த அளவுக்கு அப்படின்னா நிர்வாணப்படுத்தி அவங்கள வந்து தன்னுடைய மகன் முன்னாடியே நிர்வாணப்படுத்தி அவங்களுடைய பிறப்புறுப்புல ஈட்டி சொருவி கொலை பண்ணா அப்படிங்கிற அந்த அளவுக்கு கொடூரமான சம்பவம் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக போகிறாங்க. கூட உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த இவர் கேட்குறாரு, யார், யாசிர் ரலியல்லாஹு கேட்குறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே காலம் இப்படியுமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி கூட காலம் ஆயிரும், இவ்வளோ கொடுமை கூடவா நம்ம இது இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்து கொள்ளுங்கள் என்று அவரை நோக்கி கூறிவிட்டு, இறைவா யாசிரின் குடும்பத்தாரை மன்னித்து விடுவாயாக என்றார்கள். பிறகு இறைவன் மன்னித்தும் விட்டான் என்று கூறினார்கள். உடனே சொல்றாங்க, சொல்லிட்டு அல்லாஹ் மன்னிச்சும் விட்டான் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு நற்செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இன்னும் வேறு சில கிதாபுகள்ல எப்படி வருதுன்னா, யாசிரின் குடும்பத்தாரே நற்செய்தி பெறுங்கள், சொர்க்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே அவங்களுக்கு வந்து அதோடைய பிரதிபலனை சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, யாசிர் ரலியல்லாஹு இருக்காங்க, அம்மார் இருக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு இருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை கூட, ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு இளைஞர், ஏதாவது சரி ரசூல்லா எதுவும் பண்ணிட மாட்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு நடுவில் போய் ஏதாவது வேலை ஏதாவது செஞ்சுட்டாருன்னா, கோபத்தில் போய் ஏன்டா பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன நடக்கும்? இத்தனைக்கு உதவியும் கேட்கிறாரு, உதவி கூட கேட்கல, கேட்கிறாரு காலம் வந்து இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பொறுமையா இருங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பார்க்கணும், இங்க அடிக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து வச்சிருந்தது இந்த செய்தியிலிருந்து அப்பட்டமா தெரியுது. 10 வருஷம் 13 வருஷத்துல ஒரு உயிருக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா போக கிடையாது. புரியுதுங்களா? ஒரு கொலை கூட ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் பண்ணல. அவங்க நினைச்சிருந்தா நைட்டோட நைட்டா அபுஜையில முடிச்சிருக்கலாம், பிளான் பண்ணியிருந்தா சொல்றேன். அட்டாக் பண்றதுக்கு மட்டும் ஒரு அல்லாஹ் இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா, இல்ல ரசூல்லா இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா அடி அவங்கள தூள் கிளப்பி இருந்திருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. அதுக்கு இது ஒரு வலுவான உதாரணம்.